கேட்கும் போது எனக்கு ரொம்பவே எக்ஸைட்டிங்கா இருக்கு. ஏன்னா த்ரீ பெட்ரூம் இருக்கு இந்த ஹவுஸ் போட்ல. நிறைய சூப்பரான இடம்லாம் வந்து எங்களால பார்க்க முடியும்னு சொல்லியிருக்காரு. சோ இந்த போட்ல தான் இன்னைக்கு நைட் என்னோட ஜேர்னியை நான் ஸ்டார்ட் பண்ண போறேன். கரன் சேட்டா.
இங்க இருக்க மத்த போட்களோட கம்பேர் பண்ணும்போது இவரோட இந்த போட் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம ரொம்ப நீட் அண்ட் கிளீனாவும் இருக்கு. இங்க நேரம் ஆயிட்டே இருக்கிறதுனால எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் நான் இங்க இருந்து கிளம்புனாதான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்பதான் இங்க இருக்க சூழ்நிலையும் இந்த பேக் வாட்டரையும் என்னால எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும்.
ரூம் பார்க்கலாமே.
கண்டிப்பா சார்.
ரூம் பாருங்க ப்ளீஸ் கம்.
ம்
இந்த மாதிரி த்ரீ ரூம்ஸ் இந்த போட்ல இருக்கு madam.
Okay.
Bathroom attached, all the facilities you can see the boat.
இப்ப சுதீர் என்ன சொல்றாருன்னா, இந்த ஹவுஸ் போட்டிங் தான் இங்க இருக்க பெரும்பாலான மக்களோட குடும்ப தொழிலா இருந்து வருதாம். இது ஒரு ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்ங்கிறதுனால பெரும்பாலான மக்கள் ஹவுஸ் போட் தொழில ரொம்ப விரும்புறதாவும் சொல்றாரு. அதே சமயம் இந்த மாதிரியான ஒரு அழகான ஹவுஸ் போட் கட்ட கிட்டத்தட்ட முப்பதுல இருந்து நாற்பது லட்சங்கள் வரைக்கும் செலவாகுமாம்.
இதுதான் மேடம் கிச்சன்.
வாவ், எல்லாமே இருக்கு. எனக்கு தெரிஞ்ச மிக்ஸில இருந்து மசாலா ஐட்டம்ஸ்ல இருந்து எல்லாமே இருக்கு.
ஆமா,
நான் குக் பண்ண நினைச்சாலும் ஓகே, நான் குக் பண்ண நினைச்சாலும் குக் பண்ண, இங்க இந்த மீன்லாம் வாங்கி நானே சமைக்கலாம்.
ஓரளவுக்கு எல்லாமே. ஆமா ஆமா, ஓரளவுக்கு எல்லாமே இருக்கு. ஆமா, தாராளமா பண்ணலாமே. எல்லாம் வாங்கி இங்கே வாங்க, உங்களுக்கே பண்ணலாம். இல்ல இங்க நம்ம அப்பாச்சிங்களுக்கு பண்ணி தரும்.
குக்கு வச்சிருக்கீங்க இங்க.
என்ன குக்கு வச்சிருக்கேங்க.
ஓகே.
என்ன பொறுத்த வரைக்கும் இது ஒரு பர்ஃபெக்டான ஹவுஸ் தான் சொல்லுவேன். ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப அழகா இருக்கு. இதுல இருக்க சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட ரொம்ப அழகா, அதே சமயம் சுற்றுலா பயணிகளை கவரணுங்கிற நோக்கத்திலேயே பில்ட் பண்ணிருக்காங்க. இது வரைக்கும் இங்க நான் பார்த்த எல்லா ஹவுஸ் போட்டுமே அப்படிதான் ரொம்ப அழகா டிசைன் பண்ணிருக்காங்க.
சேட்டா, எப்ப வந்து ஆலப்பில இந்த மாதிரி ஹவுஸ் போட்ஸ் அப்படின்ற ஒரு கான்செப்டே வர ஆரம்பிச்சது?
Fifteen minimum fifteen years back.
Fifteen years தான் ஆகுதா?
Yeah, Tour India എന്ന് പറയുന്ന ഫസ്റ്റ് കമ്പനി അവർ தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா இது கேரளாவிலே அடாப்ட் பண்ணியது.
okay. ம்
அந்த டைமுக்கு இந்த மாதிரி எல்லாம் இல்ல, சும்மா சின்னதா ஒரு மேல்கூரை, அதுல ராந்தல் லைட், பழைய old type of traditional Randal light, that type of only one room or two room maximum.
ம் Lantern lights. Ah. ம்
இப்ப சுதீர் என்ன சொல்றாருன்னா, ஆலப்பிக்கு உள்நாட்டு சுற்றுலா பயணிகளை விட வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் தான் அதிகமா வராங்களாம். அப்படி இங்க வர பெரும்பாலான டூரிஸ்ட் ஹவுஸ் போட்ஸ நிறைய நாட்களுக்கு ரெண்டுக்கு எடுத்துக்குவாங்களாம். அந்த மாதிரி ரெண்டுக்கு எடுத்துக்கிட்டு இங்க இருந்து கிட்டத்தட்ட பத்து கிலோமீட்டர் தூரத்துல இருக்க அஸ்தமுடி லேக்குக்கு போயிட்டு ரொம்ப நாள் கழிச்சுதான் இங்க வருவாங்களாம். அந்த அளவுக்கு ஹவுஸ் போட்ஸ ஃபாரினர்ஸ்க்கு ரொம்ப பிடிச்சிருக்கிறதா சொல்றாரு.
சோ சேட்டா கிட்ட பேசிட்டு இருக்கும் போது எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல. ஏன்னா அவர் சொல்ற விஷயங்கள்லாம் அவ்வளவு ஆச்சரியமா இருக்கு. அண்ட் என்ன சுத்தி இருக்க இந்த ஹவுஸ் போட்ஸ், இங்க இருக்க மக்கள் எல்லாம் பார்க்கும்போது எனக்கு இந்தியால இருக்கேன்ற ஃபீலே இல்ல, என்னமோ அப்ராட்ல இருக்க மாதிரி இருக்கு. சரி, அந்த லேக்ல என்னென்ன ஃபிஷஸ் எல்லாம் கிடைக்கும்?
இங்கே இங்கே முக்கியமான ஃபிஷ் എന്ന് പറയുന്നത് பேல் ஸ்பாட், கரி കരിമീൻ എന്ന് പറയും, കരിമീൻ, அப்புறம் பரല്, வராല്, தென் செங்கடி, காளாஞ்சி, so many varieties of fish in available in this lake. இனி கொஞ்ச தூரம் போனாலே ஃபிஷர்மேன் ஃபிஷ் கேட்ச் பண்ணது பார்க்கலாம். ஆனா கொஞ்சம் லேட் ஆயினால சப்போஸ் இல்லாட்டி போன வழியிலே நிறைய ஷாப்புகள் இருக்கு. அங்கேயே நீங்கள் அங்கேயே உங்களுக்கு பார்த்து ஃபிஷ் வாங்கலாம். மனுஷன் உங்களுக்கு பார்த்து நல்ல ஃபிஷ்ஷா இருந்தா வாங்கி கொடுங்க. Okay madam.
Thank you sir, thanks a lot.
Okay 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 madam, welcome.
Wow, இந்த இடத்த பார்க்க உண்மையாவே கண்கள் கோடி வேணும் தான் சொல்லுவேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த பகுதி தான் இந்த பேக் வாட்டர்லயே ரொம்ப ஹாப்பனிங்கான பகுதின்னு சொல்லுவேன். ஏன்னா இங்க அவ்வளோ ஹவுஸ் போட்ஸை என்னால பார்க்க முடியுது. இந்த இடத்த பார்க்கும்போது இத்தாலியில இருக்க முனிட் சிட்டிய திரைப்படங்கள்லயும் புகைப்படங்கள்லயும் பார்த்தவங்களுக்கு எப்படி அந்த சிட்டியை இன்னும் கொஞ்சம் இயற்கை சூழ்நிலையில பார்த்தோம்னா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இந்த ஸ்பாட்டும் இருக்கு. அந்த அளவுக்கு இது ஹாப்பனிங்கான ஒரு ஸ்பாட்.
என் பின்னாடி தெரியறதா உலகத்திலே ரொம்ப ஃபேமஸான ஸ்னேக் போட். எல்லாருமே இந்த ஸ்னேக் போட் ரேஸ் பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. வருஷ வருஷம் ஆலப்பில ஆகஸ்ட் செகண்ட் வீக் இந்த ஸ்னேக் போட் ரேஸ் நடக்கும். அண்ட் இந்த போட்ல வந்து கிட்டத்தட்ட நூத்தி அஞ்சு பேர் உட்கார்ந்து பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்களாம். அண்ட் இதை பாக்குறதுக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் எல்லா ஊர்ல இருந்தும் அவங்களோட போட்ஸ் அண்ட் ஹவுஸ் போட்ஸை கொண்டு வருவாங்க. உண்மையிலே இதை பாக்குறதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். பாத்தீங்கன்னா நேரம் வந்து ரொம்ப ஆக ஆரம்பிச்சிருச்சு, ரொம்பவும் நல்லா இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. அதனால இங்க இருக்க ஃபிஷர்மேன் எல்லாம் ஃபிஷிங் முடிச்சுட்டு அவங்கவுங்க வீட்டுக்கு போக ஆரம்பிச்சுட்டாங்க. அதனால இங்க பக்கத்துலயே இருக்க ஒரு தெரிஞ்சவங்க வீட்டுல போய் ஃபிஷஸ் வாங்கலாம்னு சேட்டா சொல்லியிருக்காரு. ஆனா அந்த ஃபிஷ் வச்சுதான் இன்னைக்கு நைட்டு என்னோட டின்னரே நான் ப்ரிப்பேர் பண்ண போறேன்.
நான் எதிர்பார்த்த மாதிரியே வழியில எந்த ஒரு ஃபிஷர்மேனையும் என்னால பார்க்கவே முடியல. ஏன்னா இப்ப இங்க ஆல்மோஸ்ட் இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதுக்கு மேல என்னால ஃபிஷர்மேன்ஸ இந்த பகுதியில பார்க்க முடியுங்கிற நம்பிக்கை சுத்தமா போயிடுச்சு. சோ அதனாலதான் வேற வழி இல்லாம இங்க இருக்க ஃபிஷர்மேன் வில்லேஜுக்கு இப்ப போயிட்டு இருக்கேன்.
இந்த வில்லேஜ்ல லேக் ஓரத்துல இந்த மாதிரி நிறைய கடைகள் இருக்கு. இந்த கடைகள்ல வந்து இந்த போட்ஸ்ல இருக்கவங்களுக்கு தேவையான ஐட்டம்ஸ் எல்லாமே செல் பண்றாங்க. அப்படி இங்கதான் ஃப்ரெஷ் ஃபிஷஸ் கிடைக்கும்னு சேட்டா சொல்லியிருக்காரு. அதனால இங்க என்ன ஃபிஷ் கிடைக்குதோ அதை வாங்கன்னு வந்திருக்கேன். அதான் இன்னைக்கு எனக்கு நைட்டு டின்னரும் கூட. ஹலோ சேட்டா,
ஹலோ.
இங்க ஃபிஷ் என்ன இருக்கு சேட்டா?
കരിമീൻ இருக்கும், കൊഞ്ച്, പ്രോൺസ് இருக்கும், നെമ്മീൻ இருக்கும், പിന്നെ വരാല്, ഇതൊക്കെ இருக்கும்.
ஆ ஆ இது ஃப்ரெஷ் வாட்டர் கிட்டிய ஃபிஷஸ் ஏதேனும் உண்டோ?
ഇത് ഫ്രഷ് വാട്ടർ, ഇത് ഫ്രഷ് വാട്ടർ.
இங்க நிறைய ஃப்ரெஷ்ஷான ஃபிஷஸ் வச்சிருக்காங்க. இது எல்லாமே இந்த பேக் வாட்டர்ல பிடிச்சதாம். அதே சமயம் நாளைக்கு மார்னிங் இது எல்லாத்தையும் மார்க்கெட்டுக்கு கொண்டு போயிடுவாங்களாம். ஒவ்வொரு நாளும் இவங்களோட லைஃப் இப்படிதான் போயிட்டு இருக்கிறது.
சோ இப்ப நான் ஒரு கிலோ கறி மீன் வாங்கியிருக்கேன். இது இந்த பேக் வாட்டர்லயே கிடைக்கக்கூடிய ஒரு வகையான மீன். அண்ட் இதுதான் இன்னைக்கு நைட்டு என்னுடைய டின்னர்.
இப்ப நான் தென்னிந்தியாவில இருக்க உலக புகழ் பெற்ற சுற்றுலா தலங்கள்ல ஒன்னான கேரளா மாநிலத்துல இருக்க ஆலப்பிக்கு வந்திருக்கேன். இந்தியாவில ஹவுஸ் போட்ஸ்களுக்கு ரொம்ப பிரபலமான ஆலப்பிக்கு இதுதான் பர்ஃபெக்டான சீசன் டைம். சோ அதனாலதான் இங்க நிலவர வானிலையை பத்தி தெரிஞ்சுக்கவும் ஹவுஸ் போட்ஸ்களை பத்தி தெரிஞ்சுக்கவும் நான் இங்க வந்திருக்கேன்.
இந்த ஃபிஷ்ஷை கிளீன் பண்றது எனக்கு உண்மையிலேயே ஒரு கஷ்டமான ஜாபா இருக்கு. ஏன்னா இது வரைக்கும் சீ ஃபிஷ்ஷஸ் கிளீன் பண்ணிருக்கேன், அது கொஞ்சம் ஈஸியா இருக்கும். ஆனா பேக் வாட்டர் ஃபிஷ் வந்து கிளீன் பண்றது கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான்.
உண்மையாவே இது எனக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. ஏன்னா இந்த மாதிரியான ஒரு ஃபிஷ்ஷை இதுக்கு முன்னாடி நான் கிளீன் பண்ணதே இல்லை. அதே சமயம் இந்த மாதிரியான பேக் வாட்டர் ஃபிஷ்ஷஸை கிளீன் பண்ணும்போது ரொம்பவே கவனமா இருக்கணும். ஏன்னா இதுல முள் வந்து அதிகமாவே இருக்குங்கிறதுனால எந்த நேரத்துல வேணுமானாலும் நம்மளோட கைகளை பதம் பார்க்கலாம்.
என்ன சொல்றாருன்னா, கடல் மீன்களை விட இந்த பேக் வாட்டர் ஃபிஷ் உடம்புக்கு ரொம்ப நல்லதா. பட் நகரத்துல பெரும்பாலான மக்கள் கடல் மீன்களை தான் விரும்பி சாப்பிடுறதா சொல்றாரு. விஷயம் தெரிஞ்சவங்க மட்டும்தான் இந்த பேக் வாட்டர் ஃபிஷ்ஷை விரும்பி சாப்பிடுவாங்களா. குறிப்பா இங்க வர ஃபாரினர்ஸ் எல்லாருக்குமே இந்த பேக் வாட்டர் ஃபிஷ் தான் ரொம்ப ஃபேவரட்டான ஃபிஷ்னு சொல்றாரு.
இந்த கறி மீன் வச்சு இங்க வந்து மூணு வகையான டிஷ்ஷஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ணுவாங்களா. ஒன்னு வந்து நார்மலா மசாலா போட்டு நம்ம ஃப்ரை பண்றது. இன்னொன்னு கேரளாவுடைய ட்ரெடிஷ்னலான வாழை இலை வச்சு பாயில் பண்ற ஃபிஷ். அது வந்து நார்மலா மீடியம் ஃப்ரை பண்ணிட்டு வாழை இலைக்குள்ள வச்சு அதை பாயில் பண்ணி எடுப்பாங்க. அண்ட் கடைசியா வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச கிரேவி. ஆனா இப்ப நான் செம்ம பசியில இருக்கனால இதை வச்சு நான் வெறும் மசாலா ஃப்ரை தான் பண்ண போறேன். சேட்டா, ஃப்ரைக்கு மசாலா.
മസാല, ഇത് fish masala.
This is definitely one of my lucky days. ஏன்னா பொதுவா இந்த ஹவுஸ் போட்ல இருக்க கிச்சனுக்குள்ள இங்க இருக்க டூரிஸ்ட் எல்லாம் வந்து குக் பண்ண அலோவ் பண்ண மாட்டாங்களாம். சில பேரை மட்டும்தான், அதுவும் பிரபலமா இருக்க சில பேரை மட்டும்தான் குக் பண்ண அலோவ் பண்றதா நம்ம குக்கர் நான் சொல்றாரு. இதை கேட்கவே நான் ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்றேன்.
ஸோ வருஷட்டா, எத்தனை நாளா இங்க வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க குக்கா?
ഒരു വർഷം ഒരു വർഷമാണ്.
ஒரு வருஷம்.
இங்க சீசன் டைம்ல பொதுவா கப்புள்ஸ், ஃப்ரெண்ட்ஸ்னு நிறைய பேர் வருவாங்களாம். அப்படி வரவங்க எவ்வளவு பேரா இருந்தாலும் இவர் தான் டேஸ்டான ஃபுட்டை ரெடி பண்ணி கொடுப்பாராம். இது வரைக்கும் இவரோட சமையலை யாருமே குறை சொன்னது இல்லையா. அதை நினைக்கும் போது இவருக்கு ரொம்பவே பெருமையா இருக்குதுன்னு சொல்றாரு. அதே சமயம் இந்த ஹவுஸ் போட்ல குக்கா இருக்கிறதும் இவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கான்.
ஸோ மசாலாலாம் போட்டு கறி மீன் வந்து இப்போ ஃப்ரை பண்றதுக்கு ரெடி ஆயாச்சு. பொதுவாக வந்து கேரளால எல்லா குக்கியுமே கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணி தான் பண்ணுவாங்க. ஆனா இங்க கெஸ்ட் வந்து மற்ற இடத்துல வந்து வரதுனால இங்க சன்ஃபிளவர் ஆயில் ஒரு ஆப்ஷனா வச்சிருக்காங்க. இப்போ நான் பண்ண போற ஃபிஷ் ஃப்ரையும் சன்ஃபிளவர் ஆயில தான்.
ആ ഓക്കെ.
திருப்பலாமா கொஞ்சமா?
ആ ഇല്ല ഇല്ല ഇല്ല, ഇത് ഒരു രണ്ട് മൂന്ന്.
இப்ப என்ன விட்டீங்கன்னா இப்பவே இந்த ஃபிஷ்ஷை சாப்பிட ஆரம்பிச்சிருவேன். ஏன்னா அந்த அளவுக்கு நான் பசியில இருக்கேன். பட் குக் என்ன சொல்றாருன்னா, இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணனா அவர் எனக்கு ஒரு சூப்பரான டின்னரை ரெடி பண்ணி தராரா.
ஸோ மதுவனா இப்ப என்ன சொல்றாருன்னா, அவரே மீதி ஃபிஷ் ஃப்ரையும் பண்ணிட்டு மீதி ஃபுட் எல்லாம் ரெடி பண்றேன்னு சொல்றாரு. அதுக்குள்ள நான் போயிட்டு ரெஃப்ரெஷ் ஆயிட்டு வர போறேன். அவ்வளோ பசியில இருக்கேன்.
நான் ரெஃப்ரெஷ் ஆகலான்னு வரும்போது தான் இந்த அழகான மூணு இந்த இடத்துல பார்த்தேன். இப்படி பேக் வாட்டர்ல போட்ல போயிட்டு இருக்கும்போது மூணை பாக்குறது எத்தனை பேர் கிடைக்கும் தெரியல. எனக்கு இங்கேயே நின்று இதை பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்கு. இந்த பிரீஸ் வேற, really the awesome feel.
Wow, இந்த இடம் பார்க்க உண்மையாவே ரொம்ப அழகா இருக்கு. அதே சமயம் ரொம்ப சைலண்டாவும் இருக்கு. இந்த மாதிரியான ஒரு அட்மாஸ்பியரை பார்க்கும்போது மனசுக்குள்ள எவ்வளவு கஷ்டங்கள் கவலைகள் இருந்தாலும் அது நம்ம விட்டு மறைஞ்சு போயிடும் தான் சொல்லுவேன். ஏன்னா இப்போ எனக்கு அப்படிதான் இருக்கு.
பொதுவா இந்த மாதிரி ஹவுஸ் போட்ஸ்லாம் வந்துட்டு இருட்ட ஆரம்பிச்ச பிறகு சேல் பண்ண மாட்டாங்களா? அதுக்கு முக்கியமான காரணம் இங்க இருக்க லோக்கல் ஃபிஷர்மேன்ஸ் வந்துட்டு ஃபிஷ் பிடிக்கிறதுக்காக நெட்ஸ் விரிச்சிருப்பாங்க. அதனால இந்த மாதிரி ஓரமா பார்க் பண்ணிட்டு உள்ள இருக்க கெஸ்ட்லாம் வந்துட்டு அவங்களுக்கு இஷ்டமான ஃபுட்லாம் குக் பண்ணி சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுவாங்களாம். அண்ட் இந்த மீன் வைல் என்னோட ஃபுட்டும் வந்துருச்சு. ஸோ நான் பண்ண அந்த கறி மீன் ஃப்ரையோட சேர்த்து மது சட்டா வந்து எனக்காக சிக்கன் கறி அண்ட் கொஞ்சம் வெஜிடபிள்ஸும் பண்ணியிருக்காரு. ஆனா நான் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு பேக் வாட்டர்ல இருந்து ஒரு ஃபிஷ்ஷை நானே க்ளீன் பண்ணி ஃப்ரைலாம் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பாக்குறேன்.
குக் சொன்ன மாதிரியே ரொம்ப டேஸ்டான இந்த டின்னரை எனக்கு ரெடி பண்ணி கொடுத்திருக்காரு. இது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரியான ஒரு அமேசிங்கான டிஃப்ரெண்டான அட்மாஸ்பியர்ல டின்னர் சாப்பிடுறதும் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு.
என்ன நானே புகழன்லாம் இல்ல, ஆனா கண்டிப்பா நான் குக் பண்ண இந்த ஃபிஷ் வந்து செம்ம டேஸ்டியா இருக்கு. அதோட சேர்ந்து மது அண்ணா எனக்காக பண்ணி கொடுத்த சிக்கன் அண்ட் மத்தது எல்லாமே செம்மையா இருக்கு. ஃபுல் மூன் நாள் அன்னைக்கு இப்படி பேக் வாட்டர்ல போட்ல உட்காந்து என்னோட டின்னரை நான் சூப்பரா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கேன். அண்ட் டெஃபினெட்லி
கொஞ்சம் கூட லூஸ்.
கொஞ்சம் தண்ணி. ஃபேமிலி எல்லாம் எங்க உண்டு?
ഫാമിലിയിലെ ഊരിക്കിരിക്കുന്നു.
ஊர் இல்லையா? எத்தனை பசங்க?
രണ്ട്,
ரெண்டு. பையன் பொண்ணா?
ഒരു പൊണ്ണും ഒരാണും.
இங்க கெஸ்ட் எல்லாம் வந்து அவங்களே குக் செய்யும்.
ചിലവർ ചിലവരൊക്കെ ചെയ്യും, ചിലർ ചെയ്യത്തില്ല.
ஆ, அவ்வளவுதான்.
ഓക്കെ.
மலையாளத்தை
அவரே மலையாளம் மறந்துடுவாரு போல இருக்கு.
கேரளால வந்து மலையாளத்தை அசிங்கப்படுத்துறாங்கப்பா. எத்தனை பசங்க உண்டு, அதுல எங்க மலையாளம் இருக்கு? உள்ள தமிழ் தானே உண்டு. உண்டு. எத்தனை பசங்க உண்டு?
எத்தனை?
எல்லாம் படிக்குதா?
I told எத்தனை. I'm trying to talk Malayalam.
படிக்குதா? வேலை செய்யுதா?
Okay, இது இப்ப இது
എത്ര പേര്? ആ തൂക്ക് തൂക്ക്.
Next main step.